ஸ்ரீரங்கம் சித்திரை வீதியில் நடைபெறும் கோலப் போட்டியில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு Red Cross chairman Rotarian doctor K Srinivasan அழைக்கிறார்.
ஜனநாயகன் பட சென்சார் விவகாரத்தில் மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே இந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் வெளியாகும் என்று நிலை இருந்த நிலையில் சென்சார் போர்டில் இந்த சான்றிதழ் வாங்குவது தொடர்பாக தொடர்ந்து சர்ச்சையானது நீடித்து வந்தது. இந்த நிலையில் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு யூஏ சான்றிதழை விரைந்து வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் இதற்கு எதிராக சென்சார் போர்டு தரப்பிலிருந்து மேல்முறையீட்டு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது சென்னை உயர்நீதிமன்றத்தில். இந்த நிலையில் இந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை தான் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. சான்றிதழ் வழங்க உத்தரவிட்ட தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து சென்சார் போர்டு தரப்பிலிருந்து மேல்முறையீடு செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது விசாரணை தொடங்கியிருக்கிறது. சென்சார் போர்டின் மேல்முறையீட்டு மனு மீது தலைமை நீதிபதி அமர்வு முன் தற்பொழுது விசாரணை தொடங்கியிருக்கிறது. பதில் மனு தாக்கல் செய்யாத நிலையில் உடனடியாக சான்றிதழ் வழங்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளதாக சென்சார் போர்டு தரப்பில் இந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் வழங்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் இந்த மேல்முறையீட்டு மனுவில் சென்சார் போர்டு தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதனை வைத்து தற்பொழுது விசாரணையானது தொடர்ந்து வருகிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம்.
ஸ்ரீரங்கம் சித்திரை வீதியில் நடைபெறும் கோலப் போட்டியில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு Red Cross chairman Rotarian doctor K Srinivasan அழைக்கிறார்.